Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட அந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரத்தில் உள்ள ஒரு சம்பவத்தை குறித்து வாசிக்க போகிறோம். அதாவது ஒரு பிறவி குருடனுக்கு இயேசு சுகம் கொடுத்ததான ஒரு சம்பவம். இந்த பிறவி குருடனை இயேசு போகையிலே கண்டார். கண்டபொழுது அவன் பிறவி குருடன் என்று அறிந்தான். சீஷர்கள்லாம் கேட்டாங்க, அவன் இது யாருனால வந்தது அப்படி இப்படிலாம் கேட்குறாங்க. அப்ப ஆண்டவர் சொன்னார், இது இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய நாம மகிமைப்படும்படி இவன் இப்படி பிறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து அவர் தரையிலே துப்பி அவருடைய உமிழ் நீரினால் ஒரு சேருண்டாக்கி அதை அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசினார். போயிட்டு சொல்றாரு, நீ சீலோவாம் குளத்துல போய் கழுவுன்னு சொல்றாரு. அவன் அப்படியே போய் கழுவின பொழுது அவன் பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அவனை பார்த்து மற்றவர்கள் பேட்டி எடுக்கிறாங்க. பிரஸ் மீடியா வந்துருச்சுங்க. வந்து உடனே ஏ ஹலோ ஹலோ ஹலோ, நீ சொல்லு சொல்லு, எப்படி நீ சோமான, இவ்வளவு நாள் உன்னை பிச்சைக்காரனா பார்த்தோம், பிறவி குருடனா பார்த்தோம், திடீர்னு சோமாயிட்டியப்பா எப்படின்னு சொல்லி எல்லா சேனல்ல இருந்து வந்துட்டாங்கன்னு வைங்களேன். வந்து அவன்கிட்ட கேட்கிறாங்க. அப்பொழுது அவன் ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க. 11ஆம் வசனத்துல அவன் பிரதியுத்தரமாக 10ல கேட்கிறாங்க, உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அவன் சொல்றான், இயேசு என்னப்பட்ட ஒருவர் சேருண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி நீ சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார், நான் அப்படியே செய்தேன், பார்வையடைந்தேன். அவன் சொல்றான், இயேசு என்னப்பட்ட ஒருவர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாருன்னே அவர் எனக்கு தெரியாது, இயேசு அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்தாரு, அவர் சேரை உண்டாக்கினார், தன் உமிழ் நீரினால் சேர் உண்டாக்கினார், என் கண்களிலே பூசினார், போய் அந்த குளத்துல போய் கழுவுனாரு, கழுவுனே சுகமாயிட்டேன். அப்போ இயேசுவை பற்றி அவனுக்கு யாருன்னே தெரியல, இயேசுவுக்கும் அவனை யாரென்றே தெரியவில்லை. அப்பொழுது அவன் குணமடைந்தான் என்று வாசிக்கிறோம். மறுபடியும் அவனிடத்தில் அப்படித்தான் கேட்கிறார்கள். அவன் மறுபடியும் அதைத்தான் சொல்லுகிறான். அப்போ இயேசுவை முன்பின் அறியாதவன், இயேசுவை முன்பின் தெரியாதவன், இயேசுவை வணங்காதவன், இயேசுவை சேவிக்காதவன், இயேசுவுக்கு அறிமுகமாகாதவன் இயேசுவினிடத்தில் ஒரு தெய்வீக சுகத்தை பெற்றுக் கொள்கிறான். அப்படியானால் இயேசு கிறிஸ்து சம்பந்தமில்லாத ஒருத்தனுக்கே அற்புதம் செய்வாரே ஆனால், முன்பின் தெரியாத யாருக்கும், அதாவது தன்னை பற்றி அறிவில்லாதவனாகிய இயேசு என்னப்பட்ட ஒருவர் அப்படின்னு அவன் சொல்றான். இல்லைன்னா என்ன சொல்லியிருக்கணும்? இயேசு என்னை சுகமாக்கினார், நசரேயனாகிய இயேசு என்னை சுகமாக்கினார், யோசேப்பின் குமாரனாகிய இயேசு என்னை சுகமாக்கினார், அப்படித்தான் அவன் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாம இயேசு என்னப்பட்ட ஒருவர், அப்போ யாருனே தெரியாத ஒருத்தர் என்னை சுகமாக்கினார். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல வருவது என்னவென்றால், யாருக்கோ அற்புதங்களை செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? அதான் என்னுடைய பாயிண்ட். யாருக்கோ அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், அவனுடைய பரம்பரை யாரோ நமக்கு தெரியாது. அவன் இயேசுவை வழிபட்டவன், அதுவும் நமக்கு தெரியாது. தெரியாதுன்னு இல்லை, கன்ஃபார்மா தெரியுது, அவனுக்கு இயேசுவே தெரியல. அப்போ தன்னை நம்பாதவனுக்கும் தன்மேல் விசுவாசம் இல்லாதவனுக்கும் ஒரு வழிப்போக்கனுக்கும் இயேசுவை பற்றி தெரியாதவனுக்கும் அற்புதம் செய்கிற ஆண்டவர் அவரையே நம்பி அவரையே தஞ்சமாக அவரையே தெய்வமாக அவரையே தகப்பனாக கொண்டிருக்கிற அவர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற உங்களுக்கு அற்புதம் செய்யாம இருப்பாரா? கண்டிப்பா செய்வாருங்க. எனவே உங்க விசுவாசத்துல சோர்ந்து போகாதீங்க. நீங்க என்ன நிலைமையில இருந்தாலும் சரி, இத்தனை வருஷம் ஆகி எனக்கு அற்புதம் நடக்கல, இவ்வளவு நாளாகி என் ஜெபம் கேட்கப்படல நினைக்காதீங்க. தயவு செய்து சோர்ந்து போகாதீங்க. Never give up. ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு அற்புதம் செய்வார். யாரோ ஒருத்தனுக்கு அற்புதம் செஞ்சவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்கள் வாழ்க்கையில உங்கள் இருளை மாற்றி உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் நிச்சயமாக தருவார். நீங்கள் நிச்சயம் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். சோர்ந்து போக வேண்டாம். அவர் உங்களுக்குரியவர், யாருக்கோ செய்கிறவர் உங்களுக்கு செய்வார் என்பதிலே, செய்ய மாட்டார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக உங்களுக்கு செய்வார். எனவே நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும், உங்களுடைய எல்லா குறைவுகளும் தீரும், உங்களுடைய எல்லா ஜெபங்களும் கேட்கப்படும். அவர் உங்களை நிச்சயமா ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் பேசின அந்த வார்த்தைகளுக்காக நன்றி. அன்றைக்கு இயேசு என்னப்பட்ட ஒருவர்னு அவன் உம்மை குறித்து சொல்லுகிறான். உம்மை பற்றி தெரியாதவருக்கு கூட அற்புதம் செய்தவர், உம்மை அறிந்து நம்பி தலைமுறை தலைமுறையா சேவிக்கிறவங்களுக்கு நீங்க கண்டிப்பா செய்வீங்கப்பா. எங்கள் பிள்ளைகளுடைய விசுவாசத்தை கனப்படுத்துங்க. அவங்க கேட்கறதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுதும் கூட இருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.